Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ரொம்ப மாதம் கழித்து வாங்கின சைக்கிளை இன்றைக்கி தான் ஓட்டிகிட்டு போகிறேன். ஆக்சுவலாக அதுவும் ஏன் அப்படின்னா, ரொம்ப நாளாக வாங்கினது சும்மா கிடக்கு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில. அதனால் இன்றைக்கி எடுத்து ஓட்டுவோம், அப்படி என்ன தானே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக சைக்கிளை பாருங்கள் எவ்வளோ படு மோசமாக இருக்குது. ஏன்னா துடைக்க கூட இல்லை, ஒரு மாதமாக அப்படியே போட்டு வச்சிருந்தது, செம டஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் kuwait மழை, ஸோ மழையில் அப்படியே இல்லை கொஞ்சம் பெஞ்சாலும் வண்டி வாட்டர் வாஷ் ஆகிடும். அந்த ஒரு தைரியத்தில் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யாமல் இருக்கணும் இங்கேருந்து நான் கடைக்கு போகிற வரைக்கும். இப்போ ஒரு ரெண்டு நாளாகவே kuwait மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ மழை பெய்யறனால நமக்கு தான் பயமாக இருக்குது, ஏன்னா சைக்கிளில் போகிறோம்ல. ஸோ அந்த ஒரு காரணத்தினால. ஆக்சுவலாக கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ ஒரு கிளைமேட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு மாதிரியான அப்படியே மேகமூட்டம் அண்டு மழை வரும், பட் ஆனால் மழை வராத மாதிரி ஒரு பேக்ரவுண்டு பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. நம்ம ஊரெல்லாம் இவ்வளோ டார்க்காக இருந்தால் நீ மழை வச்சு வெளுக்க போகுதுன்னு நினைப்போம். இங்கெல்லாம் அப்படி பண்ணாது, சொல்ல முடியாது. இங்கே உள்ள ஒரு கிளைமேட் வந்து அப்படிதான். எனக்கு இந்த சைக்கிள் டிரைவிங்கில் இருக்கிற பெரிய பஞ்சாயத்தே தான். இப்போ நான் ஆக்சுவலாக அந்த ரோட்டுக்கு போகணும். இந்த ரோட்லேருந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணால் அந்த ரவுண்டை போட்டால் சுற்றணும். இந்த ரவுண்டை போட்டில் கார்லாம் எங்கே போகுது எங்கே வருது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த இடத்த தான் வெயிட் பண்ணி போகணும், கிராஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த ரவுண்டை போட்டில் அந்த பக்கமும் போவாங்க, இப்படியும் போவாங்க, ரவுண்டை போட்டில் உள்ளேயும் போவாங்க. ஐயோ, அநேகமாக அவர் தான் டிடிஎஃப் வாசன் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ வேகமாக போகிறாரு. எஸ், உள்ளே பூந்துருவோம். எப்பாடா பூந்தாச்சு. ஸோ நம்ம பூந்த கேப்பில் வண்டியே வரலைங்க, அதுதான் ரொம்ப நமக்கு ப்ளஸ் டைம். அதே போல் இந்த சைட்லேயும் வண்டி வரல, ஒரே இழுப்பாக இழுத்துற வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ இதை தாண்டிட்டோம் அப்படின்னா என் கடைக்கு ஒரே நேரு ரோடு தான். இதுக்கு இடையில ஒரு பெரிய சிக்னல் ஒன்று இருக்குது, அதையும் போக போக காட்டுறேன். அதை கிராஸ் பண்ணி போகிறதுக்குள்ளே அந்த இடம் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், ஏன்னா நிறைய ரோடு பிரியும் அந்த இடத்துல. அதே போல் இந்த இடமும் பிரச்சனை. ஆக்சுவலாக இங்கே உள்ள ஒரு ரோடு போகுது, நம்ம நேராக போகணும். நம்ம ஸ்லோவாக போகிறனால பின்னாடியே வந்து நம்ம உள்ளே போகிறவங்க வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி ஏண்டா சைக்கிளே ஓட்டக்கூடாதுன்னாங்க, நீ என்னடா சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்னு நினைப்பீங்க. நான் சொன்னாங்க தான், பட் ஆனால் நான் பார்க்குறேன், நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாகவே சைக்கிளை வாங்கி வச்சு நான் டாக்ஸியில் தான் போயிட்டுருக்கேன். வேஸ்ட்டு செலவு. அப்போது ஒருத்த ஒருத்தவங்களும் இந்த மாதிரி சைக்கிள் வச்சு ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஓட்டுறாங்க.
எல்லாம் செய்கிறாங்க. எல்லோரும் செய்யும் போது நீ ஏன்டா செய்கிற அப்படின்னா வேறு வழி இல்லை. நம்ம உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸுக்காக வாங்கினோம், எக்ஸசைஸ் தான் பண்ண முடியல, சரி இதையாச்சும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு இறங்கிட்டேன். அதே போல் நான் விசாரித்ததில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய பெரிய ரோடு அதில் தான் ஓட்டக்கூடாதுன்னாங்க. இங்கே எல்லா ரோடும் பெருசு பெருசாகவே இருக்கா, அதனால் கொஞ்சம் பயம் வந்துட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு மேலே தான் ரோடு நல்லா மேலே ஏறுமா, நாக்கு தள்ளுதுங்க, முடியலை. அதனால் சிக்னல் வந்துட்டோம். இந்த சிக்னலும் கொஞ்சம் கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஊ அப்பாடா. இப்போ நம்மளுக்கு வந்து சிக்னல்லலாம் இங்கே ப்ரிஃபரன்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம வண்டியில் வண்டியில் வந்து விழுந்துட போகிறான் அப்படிங்கிறனால. அப்பாடா, ஒரு வழியாக ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க காய்ஸ். உங்கள் சிக்னல் ஓப்பன் ஆகிடும். ரோடு இங்கே இருக்குது, எல்லாம் பயந்து போய் அங்கே போய் நிற்கிறானுங்க, ஏன்னு தெரில. எல்லாத்துக்கும் காரணம் அங்கே மேலே இருக்க கேமரா தான். எப்போ ஃபைனு போடுன்னு தெரில, அதனால் எல்லாம் பயத்தில் இருக்காங்க. இப்போ ஓப்பன் ஆக போகுது காய்ஸ் இங்கே. அவ்வளோதான், அங்கே ரெட்டு விழுந்துட்டு அப்போ இங்கே ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டு இப்போ நான் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறேன் இல்லையா, ஸோ இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்மளோட உடம்புக்கு ஒரு எனர்ஜி, அவ்வளோதானே தவிர. ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே கொலை பயத்திலேயே தான் போயிட்டுருப்போம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்து கார் ஓட்டுறதுக்காக தான் இந்த ரோடு. சைக்கிள் ஓட்டுறதுக்கோ பைக் ஓட்டுறதுக்கோ இந்த ரோடு வந்து செட்டே ஆகாது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஓரமாக ஒட்டி போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. ஏன்னா பின்னாடி வரவங்க எல்லாரும் ரோடை பார்த்துட்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே ரோடு கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்டினாலும் நேராக தான் போகுங்கிறது தெரியும். மேக்ஸிமம் இவங்க வந்து மொபைல் யூஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ செம்ம ஆப் வச்சுட்டானுங்க, அதெல்லாம் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்ம சேஃபாக போனோம் அப்படின்னா வரவன் எப்படி வேணாலும் வருவான். ஸோ நம்ம சேஃபாக போய்க்கணும், அதுதான் மெயின். ஏன்னா இங்கே நம்ம வேலைக்காக தான் வந்திருக்கோம், இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டுறதுக்கு வரல. ஸோ இது அதே போல் இந்த நாடு சைக்கிள் ஓட்டுறதுக்கான செட்டான நாடும் கிடையாது. அப்புறம் ஏன்டா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓட்டுறேன் அப்படின்னா, நான் போகிற ரூட் வந்து ஒரு நார்மல் ஏரியா. ஸோ இது இது வந்து மெயின் மெயினான ரோடு கிடையாது, ரொம்ப ரொம்ப மெயினான ரோடு கிடையாது. இருந்தாலும் ஒரு சின்ன மெயினான ரோடு. அதனால் ஸோ நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை. அதே போல் பெரிய பெரிய ரோட்டில் மட்டும் ஓட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கெல்லாம் நம்ம நடந்தே போக முடியாது. இதில் எங்கே அந்த சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறது? ஏன்னா அந்த ரோட்லலாம் நம்ம கிராஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு வழியும் இருக்காது. கார்லாம் நூற்றி இருபது ஸ்பீடில் வந்துகிட்டு இருக்கோம். போனான்னா நமக்கு தான் ஆப்பு. ஸோ தயவு செஞ்சு சைக்கிள் ஓட்டுற காய்ஸ் என்ன மாதிரி சின்ன சின்ன ரோட்டில் ஓட்டி என்ஜாய் பண்ணுங்கள். தப்பி தவறி பெரிய பெரிய ரோட்டுக்கு போயிடாதீங்க, போனால் நமக்கு தான் ஆபத்து. இங்கே பாருங்கள் காய்ஸ், உங்களுக்கு தெரியுதா? கப்பல்லாம் ரோட்டில் நிற்கிது பாருங்கள். ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு கப்பல் இருக்கும். இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் தான் நான் ஃபஸ்ட்டு தங்கியிருந்தேன் இதுக்குள்ளார. அப்போது சொல்லியிருக்கேன் நிறைய ஏரியாலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. பக்கத்தை நீங்கள் நம்மளோட வீடியோவை திருப்பி முன்னாடி போய் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கே புரியும். ஏன்டா நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த சைக்கிள் டிரைவிங்கில் நமக்கு ரொம்ப கஷ்டமானது ரவுண்டு போட்டை கிராஸ் பண்ணுறது. ஸோ இப்போ ஆக்சுவலாக ஒரு த்ரீ ரோடு கிராசிங்கில் ஒரு ரவுண்டு போட்டு வருது. அந்த ரவுண்டு போட்டை கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா சைட்லேருந்து வண்டி வருது. ஆனால் நம்ம ரவுண்டு போட்டில் ஏறிட்டோம் அப்படின்னா நமக்கு வழி விட்டுருவாங்க. பட் இருந்தாலும் எவனாச்சும் திட்டிட போகிறான் அப்படிங்கிற ஒரு பயம்தான். ஓகே, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதே போல் நம்மளோட மெயின் ஒரு சூப்பரான சிக்னல், ராஜா மாதிரி போவேண்டா இனிமேல் நான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னலு. இதுக்கு முன்னாடி இந்த ரோட்டில் நான் சைக்கிளிங் பண்ணும் பொழுது இந்த சிக்னலை சிக்னல் ரெட்டில் இருக்கும் பொழுது நான் கிராஸ் ஆகினேன். ஆனால் அந்த வீடியோவை எடுத்து எவன் பார்த்த வேலைன்னு தெரில, kuwait தோட டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டானுங்க. அதை டேகும் பண்ணி விட்டானுங்க எம்ஓஐ மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருக்கு. அது வந்து எனக்கு ஒரு யூடியூப்பில் ஒரு மெயிலாக வந்துச்சு, ப்ளீஸ் ரிமூவ் this வீடியோன்னு. அதோட அந்த வீடியோ நான் ரிமூவ் பண்ணிட்டேன். கைஸ், நானும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தான், வீடியோ பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் பண்ணுறேன். போட்டு விட்டது வேறு யாரும் இருக்காது, நம்ம கூடவே இருக்கிற நம்ம ஆளாக தான் இருப்பான். எவன் பார்த்த வேலைன்னு தெரில. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனா உங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஏன்னா இங்கே எந்த ஒரு பிரச்சனையில் நம்ம சிக்கினாலும் நேராக ஃபிங்கர் வச்சு ஊருக்கு அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த வித கல்ஃப் கண்ட்ரிக்குள்ளேயும் நம்ம நுழைய முடியாது. அப்பாடா, இன்னைக்கு அந்த மாதிரி வீடியோ மாட்டாது கைஸ். ஏன்னா சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு. இங்க பாருங்க, சிக்னல் ஓப்பனில் இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறனால நமக்கு பிரச்சனை இல்லை, போய்க்கலாம். ஆனால் பிரச்சனை பயம் எங்கே இருக்குன்னா, இங்கே தண்ணி நிற்கிது, தண்ணியில் போனால் முதுகில் சேரடிக்கும். அதனால் கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி போகிறனால பின்னாடி யாரும் வந்து இடிச்சிருவாங்களான்னு பயத்திலேயே போயிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த சைக்கிள் பயணம் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ இந்த மூணு கிலோமீட்டர் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் நமக்கு ஓட்டிட்டு வரதே தெரியாது. ஏன்னா ரோடு கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், கொஞ்சம் இறங்கும். ஸோ அந்த மாதிரியான இடம். பட் ஆனால் இதுக்கு மேலே பார்க்க போகிற அந்த ஒன்றரை கிலோமீட்டரு ரொம்ப கிரிட்டிக்கல் தான். இங்கேருந்து பாருங்கள், மலை மேலே ஏறுற மாதிரி ரோடு ஏறுது. இதில் இப்போது நம்மளால் சைக்கிளிங் பண்ணிட்டு ஏற்ற முடியாதுன்னா இந்த மாதிரி கீர் சைக்கிளே வாங்கினேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த கீர் சைக்கிள் வாங்கினது எதுக்காகனா, ஸோ இந்த மாதிரி ஒன் ஆர் டூ ஆர் த்ரீயில் போட்டோன்னா ஸோ நம்ம மிதிக்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும், கால் வலிக்காது. ஐயோ, ஆனாலும் காலை வலிக்கல. இப்போது ரொம்ப பாடி டயர்டாக இருக்கு. ஏன்னா ஒரு மாதம் கழித்து சைக்கிள் எடுத்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது? ஒட்டு மொத்த கல்ஃப் கண்ட்ரியுமே குளூரில் நடுங்குதுல்ல, ஆனால் எனக்கு மட்டும் வேர்க்குதுங்க. அது ஏன்னா அந்த சைக்கிள் ஓட்டிகிட்டு வரனால. இப்போது எனக்கு உள்ளெல்லாம் செம சொட்டாக இருக்குது. பாடி டீஹைட்ரேட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு நிலைமைக்கு போகுது. எனக்கே தெரியுது, பச்சையாக தெரியுது. பட் இருந்தாலும் போயிட்டுருக்கேன். போயிட்டு கடையில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் எப்போதுமே இந்த மாதிரி சைக்கிள் ட்ரைவ் பண்ணும்பொழுது தண்ணி பாட்டில் எடுத்து வருவேன். இங்கே இருக்குது தான், ஆனால் அதில் தண்ணி இல்லை. எஸ், இது வந்து சைக்கிளோட வந்து ஒரு ஃப்ளாஸ்க்கு. இதோட நிலமை தெரியாமல் எப்படி இருக்குன்னு தெரில, தண்ணி ஃபில் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். பட் இப்போ தண்ணி தான் அடிக்குது, என்ன பண்ணுறது? ஸோ இதுக்கு மேலே நம்ம நடந்து போகிற டைம். என்கிட்ட எல்லாரும் கேட்குறீங்க, ஏ நீ kuwait டுக்கு சம்பாதிக்க போனியா சுற்றி பார்க்க போனியாடா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் சம்பாதிக்க தான் வந்தேன். சம்பாதிக்க வந்த இடத்துல சுற்றி பார்க்குறது என்ன தப்பு? எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எல்லாரும் இந்த கொஸ்டினே கேட்குறாங்க, ப்ரோ சம்பாதிக்க தானே ப்ரோ போனேன், போன இடத்துல ஏன் ப்ரோ உனக்கு இந்த வேலை, ஏன் ப்ரோ சுற்றிக்கிட்டு இருக்க நைட்லலாம் அப்படின்ட்டு. கரெக்ட், நீங்கள் கேட்குற எல்லா விஷயமும் கரெக்ட். சம்பாதிக்கிறது என் ஃபேமிலிக்காக, சுற்றி பார்க்குறது என்னோட என்ஜாய்மெண்ட்டுக்காக. ஸோ நான் சம்பாதிக்க வந்தால் சம்பாதிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணுன்னு இங்கே இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுற அப்படின்னா ஓகே, அடுத்தவன் பண்ணுறதெல்லாம் ஏன்டா தலையை விட்றீங்க? உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் இது எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு நல்ல விஷயம் சொன்னால் இதெல்லாம் பழசுடா டே, வேற எதையாச்சும் சொல்லுடா அப்படிங்கிறாங்க. இதே ஒரு ஒரு அவேர்னஸ் சொன்னோம் அப்படின்னா ஆமாம் இவர் சொல்ல வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்று நீ சொல்லு, இல்லை உன்னால் சொல்ல முடியல, உனக்கு அந்த திறமை இல்லை அப்படின்னா சொல்ல வர யாராக இருந்தாலும் அவனுக்கு வழியை விட்டு வேடிக்கை பார்த்து நில்லு. அதை விட்டுட்டு இந்த கமெண்ட்டில் வந்து கத்துறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? அது என்னடா அவனுக்கு மட்டும் அவ்வளோ திறமை இருக்கா, வீடியோ போடுறான், அவனுக்கு மட்டும் இவ்வளோ கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு ஸ்டொமக் ஃபயர் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்டொமக் ஃபயர் வந்து வரக்கூடாது அப்படின்னா நீ உன் நாலேஜை வளர்த்துக்கோ, நீ ஏதாச்சும் பண்ணு. அந்த மாதிரி பண்ணினா உனக்கு இந்த ஸ்டொமக் ஃபயர்லாம் வராது. உன்னை பார்த்து இன்னொன்று ஒருத்தனுக்கு ஸ்டொமக் ஃபயர் வரும்ல, அப்போ தான் உனக்கே அது புரியும். ஒரு வழியாக வந்துட்டேன். இன்னும் பேலன்ஸ் ஒரு கிலோமீட்டர் இருக்குது, ஆனால் முடியல என்னால்.
எனக்கு டியூட்டி டென் ஓ கிளாக்கு. மணி என்ன டென் டென் ஆகுது. இதுக்கு மேலே எப்படியாச்சும் வேகமாக கடைக்கு போயாகணும். ஏன்னா என் ஓனருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா சத்தம் போடுவார். ஏன்னா கடையில் ஆள் இல்லை, எல்லாம் அவங்க அவங்க சுயநலம் தான், வேற என்ன. கடையில் ஆள் இல்லை, எனக்கு ஏதாச்சும் ஒன்று உடம்பு சரியில்லைன்னா நான் கடையை லீவ் போடுற மாதிரி இருக்கும். அப்போ கடையை நடத்துங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால சைக்கிளெல்லாம் வராத, ஓவர் கூலிங்காக இருக்குது, மழைலாம் பெய்யுது, நீ வந்து ஒன்று டாக்ஸியில் வா, அப்படி இல்லைன்னா எனக்கு ஃபோன் அடி, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாப்புல. இதுக்கெல்லாம் காரணம் பாசம் கிடையாது காய்ஸ், வேலை பார்க்க ஆள் இல்லைங்கிற ஒரே ரீசன் தான். இது ஒரு லாஸ்ட் பெரிய ரவுண்டு போட்டுங்க. இதை கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஏன்னா ரோடு மேலே ஏறும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ட்ராவல் நேராக போனால் கடை வந்துடும். அவ்வளோதான் காய்ஸ். இந்த நாட்டில் சைக்கிள் ஓட்டுறதுக்குன்னு ஒரு ரோடு போடலாங்க. இடமா இடத்துக்கா பஞ்சம். ஒரு ஒரு ரோட்டுக்கு பக்கத்தில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குது. ஒரு சைக்கிள் ஓட்டுறவங்க பைக் ஓட்டுறவங்களாம் அந்த ரோட்டில் போயிடுங்க, கார் ஓட்டுறவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா நான் கிடையாது, இங்கே இருக்கிற நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு காசு கொடுத்து அழுகுறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சைக்கிள் வாங்கிட்டு ஓட்டினா நமக்கு உடம்புக்கு நல்லதாக இருக்கும்ல. அடுத்தபடியாக மலை ஏற போகிறேன். இதுதான் மலை ஏறுறது. இங்கே மட்டும் ரோடு எப்படி ஏறுது பாருங்க. இந்த இடம் தான் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். நான் வாங்கின இதுக்கு முன்னாடி வாங்கின சைக்கிள்லாம் செயின் அருந்தது காரணம் இந்த ரோடு தான். ஏன்னா ஃபுல் எஃபர்ட்டை போட்டு ப்ரெஸ் பண்ணுவோம், செயின் கட் ஆகிடும். இங்கே இருக்கிற சைக்கிள்லாம் நம்ம ஊர் சைக்கிள் மாதிரி குவாலிட்டிலாம் கிடையாது காய்ஸ். ஒரு மட்டமான ஸ்டீலு. ஏம்மா இந்த இடம் தான் செம செம ஹைட்டாக இருக்கும். வந்தாச்சு. இதுக்கு மேலே இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் நம்மளோட கடை வந்துடும். அவ்வளோதான், கிராஸ் பண்ணிடலாம். நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க எவ்வளோ நேரம் ஆகும் இந்த மூணு கிலோமீட்டரை சைக்கிளில் ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு. கரெக்டாக எனக்கு எவ்வளோ நேரம் ஆணுச்சு அப்படின்னா, நான் ரூம்லேருந்து கிளம்பும் பொழுது மணி ஒன்று ஐம்பது, சாரி ஒம்பது ஐம்பது. பட் இப்போ டைம் என்ன அப்படின்னா பத்து பத்து. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் கிராஸ் பண்ணியிருக்கேன். கரெக்டாக கடைக்கு போகிறதுக்கு ஒரு half an hour to twenty minutes ஆகும். இது நம்ம ஸ்டெடியாக சிங்கிளாக வந்துட்டோன்னா அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு, இல்லை நம்ம எங்கேயாச்சும் பிரேக் எடுத்து வந்தோம் அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ இதுதான் என்னோடய சைக்கிள் ட்ரிப். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரிலாம் kuwait இல் சைக்கிளில் போயிட்டு என்ஜாய் பண்ணியிருக்கீங்களாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். இதுக்கு மேலே என்னால் முடியல, என்னோட கடை வந்துட்டு. அடடா அடடா, வந்துட்டோம் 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 வந்துட்டோம். நாகப்பட்டினம் கடந்து வந்துட்டோங்கிற மாதிரி தான் இருக்குது என் கதை. இங்கேருந்து என் கடை காம்ப்ளெக்ஸை பார்த்தோன்னே அப்பாடா ஒரு நிம்மதி, நெருங்கியாச்சு நம்மளோட கடையை அப்படின்னு. ஆக்சுவலாக இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே இருக்கான் அப்படின்னு. ரைட்டு தான் கைஸ், எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இருக்கும். யாரும் இங்கே கஷ்டப்படாமல் சொகுசாலாம் இல்லை. பட் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கஷ்டத்துலேயும் இந்த மாதிரி சைக்கிளிங்லாம் பண்ணி கொஞ்சம் என்ஜாய் பண்ணோன்னா அந்த கஷ்டம் நமக்கு தெரியாது. kuwait பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி எல்லாருக்கும். சில பேருக்கு தான் அது கிடைக்கும், பட் எல்லாருக்கும் அது கிடைக்காது காய்ஸ். என் கடைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டேன். இப்போ ரோடை மாறி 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 ஓட வேண்டியதான். எல்லாரும் பாலைவனம் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, இந்த பக்கம் திரும்பினா என்னோட கடை, அதே இந்த பக்கம் திரும்பினா இதுலேருந்து நேராக பாலைவனம். உங்களுக்கு மழைலாம் தெரியுதா என்னன்னு தெரில, ஃபுல்லாக அங்கே மலை இருக்கும். அங்கே தான் வந்து இந்த பாலைவனத்தில் டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணுறாங்களே, அது எல்லாமே அந்த சைடு தான். ஸோ இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ணி நம்ம கடைக்கு போவோம் வாங்க. என் ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே இங்கே குளிர், அவனுக்கு உடம்பு சரியில்லை ஜுரங்கிறான், நீ வேற ஏன்டா அந்த குளிரில் அப்படி பண்ணுறேன்டு. இதுவும் ஒரு உடம்புக்கு எக்ஸசைஸ், அதனால் இப்படி வரேன். என் ஓனர் வீடியோ பார்த்தாருன்னா அவருக்கு புரியாது, பயப்படவேணாம். எஸ் காய்ஸ், நம்ம இங்கே வந்து நம்மளோட வேலையை பார்க்குறோம், அடிஷ்னலாக இந்த நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குறோம். இதனால எந்த தப்பும் கிடையாது. சரி, இப்போ இவ்வளோ தூரம் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இந்த சைக்கிளை எங்கடா போட்டு பூட்டுவாங்கன்னு தானே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். காட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலாக இங்கெல்லாம் கார் ஸ்டாண்டாக இருக்கும், பட் நம்ம சைக்கிளுக்குன்னு இருக்கிற ஒரே ஸ்டாண்டு இந்த ஸ்டாண்டு தான். நான் ஏற்கனவே பூட்டெலாம் இங்கேயே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு தடவை இந்த பூட்டை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வர முடியாதுன்ட்டு இங்கேயே லாக் பண்ணிட்டேன் பூட்டை. கேட்பீங்க, இந்த சைக்கிளை பூட்டாமல் அப்படியே போட்டால் என்ன ஆகுன்னு. ஒன்றும் ஆகாது, யாராச்சும் எடுத்து காரில் போட்டு போயிடுவாங்க. இங்கேயே அந்த திருட்டு இருக்கான்னு கேட்டால் இங்கே திருட்டுலாம் ரொம்ப கம்மி தான், பட் ஆனால் திருடன்க ரொம்ப அதிகம். எஸ், எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பேர் இருக்காங்க. அதனால் கடைக்கு வந்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ லபூபு ஷோனிக் ஷிக்பார். மழை பெஞ்சாலே இது ஒரு பஞ்சாயத்து, கடை ஃபுல்லாக ஒரே சேராக இருக்குது. இனிமேல் இதை கூட்டி க்ளீன் பண்ணோம், இதான் எனக்கு வேலை. கையெல்லாம் சுத்தமாக எனக்கு உஷாரே தெரில, ஏன்னா கை கூலிங்கில் மரத்துட்டு ஐஸ் கட்டியெல்லாம் கையில் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது என் கை. ஸோ இப்போ ஹீட்டரை போட்டு கொஞ்சம் சூடாயிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கடை வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பேன். அவ்வளோதான் இந்த vlog. எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரிலாம் நீங்கள் சைக்கிள் ஓட்டிருக்கீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். எப்படி வேர்க்குது பார்த்தீங்களா? இந்த குளிர்லேயும் எனக்கு தான் வேர்க்குது.
உண்மையாக இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு மாதம் ஓட்டணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். இதோட அந்த வீடியோ முடிக்கிறேன். எப்படி இருந்துச்சு சைக்கிள் ரைடு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய், see you. நான் உங்கள் naanum vlogger.